அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் சுக்கிரன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி குரோதி வருஷம் ஆவணி மாதம் 8ஆம் தேதி இரவு 1:16 சிம்ம ராசியிலிருந்து கன்னிராசிக்கு சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகிறார். புரட்டாசி மாதம் 2ஆம் தேதி வரை கேது பகவானுடன் இணைந்து குரு பார்வையில் நேச நிலையில் சஞ்சாரம் செய்ய போகிறார். கோச்சாரத்தில் 9 நவகிரகங்களுக்கும் நீச்சம் உண்டு. கிரகங்கள் மாதம் ஒவ்வொரு வீடாக பெயர்ச்சியாகி வருடத்தில் ஒரு மாதம் நேச நிலையை அடையும். குரு பார்வையில் சுக்கிரன். குரு பகவானை பற்றியும் சுக்கிர பகவானை பற்றியும் ஒரு சிறு விளக்கமாக காணலாம். குரு பகவான் தேவர்களுக்கெல்லாம் குரு, சுக்கிர பகவான் அசுரர்களுக்கெல்லாம் குரு. 9 நவகிரகங்களில் முக்கியமாக சுப கிரகங்கள் என்று அழைக்கப்படக்கூடியவர்கள் குருவும் சுக்கிரனும். சுய ஜாதகத்தில் குரு சுக்கிரன் இணைவோ குரு பார்வையில் சுக்கிரனோ அமர்ந்த ஜாதகர்களுக்கு வாழ்நாள் பலனாகவோ இதை எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா அது உங்களுக்கு பொருந்தும். குரு அப்படின்னா ஆசைக்கு தடை போடக்கூடியவர், சுக்கிரன் அப்படின்னா ஆசைகளை தூண்டிவிடக்கூடியவர். குரு முழு சுப கிரகம். இருக்கும் வீட்டை விட பார்க்கும் வீட்டுக்கு பலம் அதிகம். தனித்த குருபகவான் பார்வையில் கேதுவுடன் சுக்கிர பகவான் சேர்ந்து நேசம் பெறக்கூடிய அமைப்பு. சுக்கிரனுக்கு நேச வீடு கன்னி, அது கேதுவுடன் கூட்டணி சேர்கிறார். சுக்கிரன் ஆசையை தூண்டுபவர். காதல், கல்யாணம், ஆடம்பரம், சுகபோகக்காரகன் சுக்கிர பகவான். குரு பார்வையில் சுக்கிரன் அமரும்போது குரு சுக்கிரன் ஒரு ராசியில் சேர்ந்தாலோ அல்லது குரு பார்வையில் சுக்கிரன் அமர்ந்தாலோ மழை அளவு குறையும். செழுமையாக பசுமையாக இருக்கக்கூடிய பூமியும் வறட்சியாக காய்ந்து விடும். கிராமப்புறங்களில் பழமொழி சொல்வார்கள், ஆசை இருக்கு அரசனாக, அமுசம் போட்டிருக்கு எருமை மேய்க்க அப்படின்னு. குரு பார்வையில் சுக்கிரனோ குரு சுக்கிரன் கூட்டணியே இருந்துச்சுன்னா நம்முடைய ஆசைகள் எதிர்பார்த்த மாதிரி நிறைவேற்றி கொள்ள முடியாது. ஒரு மனிதன் தன்னுடைய ஆசைகளை துறந்து சந்நியாசம் ஆன்மீக வழியில் செல்ல வைப்பது குரு சுக்கிரன் சேர்க்கை. குரு பார்வையில் சுக்கிரன் ஒழுக்கமான இல்லறத்தை ஏற்படுத்தாது. வயது கூட குறைவான பெண்கள் தொடர்பு ஏற்படும். குரு சுக்கிரன் கூட்டணியோ குரு சுக்கிரன் பார்வையிலோ இருக்கும்போது பெண்களை மதிக்க வேண்டும். பெண் தெய்வ வழிபாடு செய்ய வேண்டும். காளியம்மன், மாரியம்மன் இப்படி பெண் தெய்வ வழிபாடு செய்ய வேண்டும். பெண்களிடம் அடுத்த 25 நாட்கள் சாபம் வாங்காமல் இருக்க வேண்டும். இது 12 ராசி அன்பர்களுக்குமே. குருபகவான் பார்வையில் சுக்கிரன் நேச நிலையில் கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை அனைத்து தொழில் துறையிலும் கதறவிடும், குடும்ப வாழ்க்கையில் ஏங்க வைக்கும். இது 12 ராசி அன்பர்களுக்குமே. மிதுன ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். மிதுன ராசிக்கு 12ஆம் வீட்டிற்கும் 5ஆம் வீட்டிற்கும் அதிபதியானவர். உங்களுடைய மனம், எண்ணம், சிந்தனைகளை இந்த சுக்கிர பகவான் ஆற்றலுடன் வெளிப்படுத்துகிறார். மிதுன ராசி அன்பர்கள் எப்போதும் சந்தோஷமாக இருக்கக்கூடியவர்கள். பொழுதுபோக்கு. இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்கள் இவர்களுடைய சந்தோஷம் இவர்களுக்கு மிக மிக முக்கியம். 5ஆம் வீட்டின் அதிபதியே 12ஆம் வீட்டின் அதிபதியாக இருக்கும்போது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு குழந்தை பிறந்த பிறகு பூர்வீக இடமாற்றங்களை ஏற்படுத்துவார். அல்லது பூர்வீக சொத்துக்களை விட்டு வேறு இடத்துல வாடகைக்கு வீட்டுக்கு போகிற மாதிரி இடம் பெயர்வை ஏற்படுத்துவார். இதெல்லாம் இயற்கையாக உங்களுக்கு நடக்கிறது தான். பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி 4வது வீட்டிலே நேச நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். எல்லா வருடமும் கன்னிராசியில் சுக்கிரன் வரும்போது அவர் நேசம் அடைந்து விடுவார். இந்த ஆண்டு கேதுவுடன் இணைந்து சஞ்சாரம் செய்யும்போது மிதுன ராசி என்பர்கள் உங்கள் சுகஸ்தானத்திலே கேது அமர்ந்திருக்கிறார். கோச்சாரத்திலே 4ஆம் வீட்டிலே கேது வரும்போது பெரும்பாலும் சுக கேடு தான். தாயாருக்கு உடல் ஆரோக்கியத்தில் தொந்தரவு தரும். அல்லது குடும்ப பெண்களுக்கு நோய் நொடி தொந்தரவு, மருத்துவ செலவு, வீடு மூலம் சொத்து மூலம் இப்படி செலவுகள் செய்யக்கூடிய நிலை மிதுன ராசி என்பதற்கு இருக்கும். மிதுன ராசிக்கு விரையாதிபதி நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது பெரும்பாலும் விரைய செலவுகள் குறையும். தேவையில்லாத அலைச்சல், பயணங்கள் இதெல்லாம் குறைவதற்கான வாய்ப்புண்டு. பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது உங்கள் பிள்ளைகளிடம் நீங்கள் எதிர்வாதம் விதண்டாவாதம் செய்யாமல் இருக்க வேண்டும்.
பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானாதிபதி நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது உங்கள் பிள்ளைகளை பற்றி அதிகம் உரிமை எடுத்துக்கொள்ளக்கூடாது. உங்கள் பிள்ளைகளை நீங்கள் பயமுறுத்தக்கூடாது. பூர்வீக சொத்துக்கள் வழியில் வாய்க்கா வரப்பு தடத்து பிரச்சனை, பக்கத்து காடு பக்கத்து நிலத்துக்காரர்களிடம் இது வம்பு தும்பு இல்லாமல் பார்த்துங்க. பங்காளிகளிடம் அண்ணன் தம்பியிடம் இந்த சொத்து சார்ந்த பிரச்சனை இல்லாமல் பார்த்துங்க. மிதுன ராசிக்கு 12வது வீட்டிலே குரு அமர்ந்திருக்கிறார். பெரும்பாலும் வரவை விட செலவு தான் அதிகமாக இருக்கிறது. கோச்சாரத்திலே 12ஆம் வீட்டில் குரு வரும்போது கையில் பணம் தங்காது, உழைப்பு அதிகமாக இருக்கும், அதுக்குண்டான ஊதியம் குறையும். குருபகவான் பார்வையில் சுக்கிரன் அமரும்போது விரயம் கொஞ்சம் கூடுதலாக கூட வரலாம். வீட்டு செலவு, வண்டி வாகன செலவு, இப்படி செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக வரலாம். இல்லைன்னா கடன் காட்சி தொந்தரவு இருந்துச்சுன்னா கடனை கொடுத்து அடைக்கலாம். வீடு கட்டுறது, வீட்டு வழியில் செலவுகளவு வரத்துக்கு வாய்ப்புண்டு. நான்காம் இடமான சுகஸ்தானத்திலே சுக்கிரன் நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது மிதுன ராசி என்பர்கள் ஜென்ம ராசியிலே செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் பார்வையும் சுக்கிரன் மேல் விழுகிறது. சத்துரு லாபாதிபதி ஜென்ம ராசியிலே வரும்போது பெரும்பாலும் கடன் காட்சி தொந்தரவு இல்லாமல் பார்த்துங்க. நீங்கள் கோவப்பட்டு சண்டை சச்சரவுக்கு போனால் தான் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸுன்னு வரும். நீங்கள் மிக பொறுமையாக இருக்க வேண்டும், பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். ஜென்ம ராசியிலே செவ்வாய் வரும்போது உங்களுடைய வேலை அதில் கண்ணு கருத்துமாக இருங்க. வேலையை தினந்தோறும் அன்றாட பணிகளை அன்றாடம் செய்யுங்க. வேலையில் லீவு போடாதீங்க. தினந்தோறும் வேலை செஞ்சால் தான் இதை 4 காசு லாபம் பார்க்க முடியும். கடன் காட்சி வாங்கி வீடு கட்டுறது, கடன் காட்சி வாங்கி வண்டி வாகனங்கள் வாங்கிறது, கடன் வாங்கி உங்கள் வாழ்க்கையை சரி செய்து கொள்வதற்கான நேர காலம் தற்போது குறைவாக தான் இருக்கிறது. கடன் வாங்கி கடனை கொடுக்காதீங்க. 10,000 ரூபா கடன் வாங்கி இன்னொரு இடத்துல 5,000 கொடுக்கறது, இந்த மாதிரி கடன் வாங்கி கடன் கொடுக்காமல் பார்த்துங்க. பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி சுக்கிரன் நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது எதிர்பார்த்த அளவுக்கு நன்மைகள் குறைவாக தான் இருக்கும். தாயார் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்களுக்கு உறக்கம் சற்று குறையும். நேரகாலம் பார்க்காமல் வேலை செய்கிற மாதிரி இருக்கும். பெரும்பாலும் மிதுன ராசி அன்பர்கள் வண்டி வாகன ஓட்டுநர்களாக இருப்பார்கள். ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊர், மற்ற மாநிலங்கள். மிதுன ராசி என்றாலே பெரும்பாலும் வண்டி வாகன ஓட்டுநர்கள். வண்டி மீது அதிக பற்று பிரியம் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. பயணம் செய்வதில் அலாதிய பிரியம் கொண்டவர்கள்.
ஏன்னா ஐந்தாம் வீட்டின் அதிபதி சுக்கிர பகவானாக இருக்கும்போது எப்போதும் உங்கள் மனம் புதுசு புதுசாக எல்லாத்தையுமே பார்த்து ரசித்து கொண்டு இருக்கக்கூடிய அமைப்பு மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. அது கடன் எவ்வளோ இருந்தாலும் சரி, உங்களுடைய மன சந்தோஷம் இந்த சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொண்டே இருப்பார். ராசிநாதன் புதன் மூன்றாம் வீட்டிலே சூரியனுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்வார். இதுவும் பெரும்பாலும் உங்களுடைய தனிப்பட்ட முயற்சிகளில் மிதுன ராசி என்பதற்கு தொய்வு நிலையை ஏற்படுத்தும். தைரியமாக எந்த ஒரு காரியத்தையும் முயற்சி செஞ்சு வெற்றி அடைய முடியாது. ஏன்னா சனி பகவான் பார்வையில் புதன் சூரியன் அமர்கிறார்கள். இந்த புதன் சூரியன் கூட்டணியும் மிதுன ராசி என்பதற்கு புரட்டாசி மாதம் 2ஆம் தேதி வரை சற்று சாதகமில்லாத அமைப்பை தான் காட்டுகிறது. புரட்டாசி மாதம் 2ஆம் தேதி சூரிய கிரகணம் நடைபெறுகிறது. இந்த சூரிய கிரகணத்துக்கு பிறகுதான் மிதுன ராசி என்பதற்கு ஒரு நல்ல நிலை வரும். அதற்கு முன்னாடி குடும்பத்தை பற்றி ஒரு கதறல், வேலை தொழிலை பற்றி ஒரு ஏக்கம் இருந்து கொண்டு தான் இருக்கும். கோச்சாரத்திலே ராசிக்கு 12ஆம் வீட்டிலே குரு பகவான் வரும்போது எப்பாடுபட்டாவது வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்ற எண்ணம் மட்டும்தான் இருக்கும். கால நேரம் பார்க்காமல் பகல் இரவு முழுவதும் உழைத்து கொண்டிருந்தாலும் இந்த குரு முன்னேற விடமாட்டார். ஏன்னா மிதுன ராசிக்கு களத்திர தொழிற்ஸ்தானாதிபதியாக வருகிறார். விரயத்தில் அமர்வது சற்று சாதகமில்லாத அமைப்பு. குருபகவான் பார்வையில் சுக்கிரன் அமர்வது 4ஆம் வீட்டின் வழி உங்களுக்கு விரய செலவுகள் வருவதற்கு வாய்ப்புண்டு. தாய் மாமன் வழி கொஞ்சம் பகை விரோதம் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். புரட்டாசி மாதம் 2ஆம் தேதி வரை மிதுன ராசி என்பதற்கு நீங்கள் அலைச்சல் டென்ஷனை ஏற்படுத்தி கொள்ளாதீங்க. கோவப்படாமல் தன்மையாக செயல்படுங்க. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.